ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ 2 டே எடுத்துக்கிட்ட வீடியோ தான். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது சனிக்கிழமை. என்ன சமையல் வைக்கிறது ஒரே குழப்பம். நமக்கு தான் சமையல்னாலே குழப்பத்தில் இருக்கும். அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். சரி, மிளகு ரசம் வச்சு உளுந்தம்பருப்பு கொத்துப்பருப்பு வச்சிடலாம் தான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். ஸ்கூல்னால் மட்டும்தான் நம்ம வீட்டில் காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடும் சேர்த்து ஒரே வேலையாக டக்குன்னு ரெடி பண்ணி முடிச்சிருவேன், வேலையே முடிஞ்சிடும். ஸ்கூல் லீவ் அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், டிஃபனை ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 12 மணி டைம் போல் தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். மாவு கிரைண்டரில் போட்டுட்டு அப்புறம் தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ரெண்டு பக்கமே வேலை ஓடிக்கிட்டு இருக்கும், பார்ப்பேன். இட்லி கடை படம் தான் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படம் நான் பார்க்கல. போட்டு விடுமா பென்ட்ரைவ்லன்னு சொன்னேன், போட்டு விட்டுச்சு பாப்பா. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். படம் நல்லா தான் இருந்துச்சு, பார்த்தாச்சு முழுமையாக. தம்பி சோயாவை 65 மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கம்மான்னு 2 நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கான். நான் தான் அதை செஞ்சே கொடுக்கல. எதையாவது செஞ்சு சமைச்சு முடித்து வேலையை முடிச்சு விட்றேன். இன்றைக்கி ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துடணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எப்படின்னு தெரில. சமையல் வேலை என்ன செய்கிறோம் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணிவிட்டு நம்ம சமைக்கிறதோட முடிச்சிடணும் வேலையை. அதுக்கப்புறம் எதையாவது இடையில செஞ்சு வைக்கணும் அப்படின்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அடுப்பு பக்கமே நான் வரமாட்டேன். அதனால் 65 ரெடி பண்ணி உனக்கு நாளைக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ ஆளை விடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவனை சத்தம் போட்டு இருக்கிறத செஞ்சு வைக்கிறத சாப்பிடுன்னு சொல்லுவோம். சரின்னு சாப்பிட்டான். அவனுக்கு இந்த பட்டாணி குருமா ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ரசமும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டான். உளுந்தம்பருப்பு கொத்து பருப்புக்கு உளுந்தம்பருப்பு 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் அவ்வளோதான். உப்பு வந்து லாஸ்ட்டாக தான் சேர்ப்பேன். இந்த உளுந்தம்பருப்பு கொத்து பருப்பு ரசமும் சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அதனால தான் டக்குன்னு சிம்பிளான சமையல்னால் இதை வச்சு முடிச்சிருவேன். நம்ம சாப்பாட்டில் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறோம்னாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால் என் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் உளுந்தம்பருப்பு வச்சுருவேன். மதிய சமையலை முடிச்சுட்டு நல்லா ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு ஈவினிங் எழுந்திரிச்சோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கொடுங்கன்னா ஸ்நாக்ஸுன்னு வீட்டில் எதுவுமே இல்லை. அப்போ ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்தாலே கொடுங்கன்னு சொல்லுவோம். என்ன பண்ணேன், ராகி சேமியா இருந்துச்சு, அதை வச்சு தான் இப்போ ஒரு ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். தேங்காய் பூ நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு சாப்பிட போகிறேன். லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது டேஸ்ட்டு பிடிச்சி போச்சு போல் தம்பிக்கு, விரும்பி சாப்பிட்டான். அவங்க அப்பாவுக்குன்னு கொஞ்சம் எடுத்து கூட வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கொடுங்கம்மா நான் சாப்பிடணுன்னா. சரி அவன் கேட்குறப்ப கொடுத்துருவோம், அதை வந்து சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில, எதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டுன்னு தம்பிக்கே கொடுத்துட்டேன். சேர்த்தே சாப்பிட்டுட்டான். நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் தம்பி அவங்க அக்கா 3 பேர் மட்டும் சாப்பிட்டோம். அப்படியே எடுத்து வச்சுருந்தாலுமே அவங்க அப்பா வர நேற்று வந்து நைட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது இருந்தாலுமே வேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வேளை தம்பிகிட்டே கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன் நான். ராகியில் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்தோம்னா இது என்ன இப்படி கலராக இருக்குது, இது எனக்கு பிடிக்கல பார்க்குறப்பவே அப்படின்னு சொல்கிற ஆள் அவன். இன்றைக்கி என்னன்னு தெரில, எதுவும் இல்லை, கொடுக்குறதையாவது வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிட்டாகணும்னு நினச்சானோ என்னமோ தெரில, 2 வாட்டி கேட்டு வாங்கியே சாப்பிட்டுட்டான்.
இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு டீ போட்டு குடித்தோம். மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு, வெளியில் எங்கேயும் போக முடில. இட்லி மாவு கடைக்கு மட்டும் போட்டுட்டு அப்புறம் நான் மாவு கடை வைப்பேன், எனக்கு கடை வைக்க முடில. அப்புறம் சரின்னு வீட்டிலையே இருந்துட்டேன். இதோட சனிக்கிழமை டே முடிஞ்சிச்சு. இது அடுத்த நாள் சண்டே. அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு டீ கேக் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன்னா அதில் கூட ஓரளவுக்கு நல்லா லைக்ஸ் போகுது. இந்த லாங் வீடியோ, சின்ன லாங் வீடியோ தான் பார்க்குறேன், அதுக்கு ஒரு லைக்கு கூட அவ்வளோவா வரவே மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரில. இந்த லாங் வீடியோன்றது அதனால எனக்கு பிடிக்கவே பிடிக்காது போடுறது. சரி, இருந்தாலும் சின்ன சின்ன லாங் வீடியோவாக போட்டுக்கலாம் அப்படின்னு தான் அதை எடுத்து போட்டுட்ருக்கேன். ரொம்ப ஒரு 15 மினிட்ஸு 12 மினிட்ஸு இப்படிலாம் போடுறது எனக்கு எனக்குமே அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே எனக்கு பிடிக்காது. இந்த அளவுக்கு இதுவே எனக்கு பிடிக்கல தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு. ஷார்ட்ஸ்னால் சொல்லுங்கள், ஒரு நிமிஷம் வீடியோ தான், டக்குன்னு பேசி முடிச்சு வீடியோ முடிஞ்சிடும் அப்படின்றதுனால தான் எனக்கு அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன கேட்டால் அந்த லாங் வீடியோ வந்து விரும்பி பார்க்கவே மாட்டாங்க. சும்மா பார்க்கவங்கள பார்க்கல, அதை ஆன் பண்ணிட்டு இப்படி வந்தால் கூட நமக்கு வந்து இத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்ற மாதிரி வியூஸ் காமிக்கும். ஆனால் அதை முழுக்கெல்லாம் பார்க்க மாட்டேது, வாய்ப்பே இல்லை வீடியோ லாங் வீடியோலாம். இப்போ ஷார்ட்ஸ்னால் டக்குன்னு இப்படி போகிற போக்கில் இப்படி தள்ளுறப்ப ஒரு நிமிஷம் வீடியோங்கும்போது என்ன அப்படின்றத முழுசாக பார்த்து முடிச்சிடலாம். அதுதான் அதில் வாட்சர்ஸ் கூடுனா தான் எனக்கு 1500. இந்த லாங் வீடியோ போட்டால் எனக்கு சுத்தமாகவே ஒன்றுமே வராது இடையில. அதனால தான் இந்த லாங் வீடியோ போகிறதுல நிப்பாட்டிட்டேன். இப்போ தான் சின்ன சின்னதாக போட்டுக்கலாமேன்னு போட்டுட்ருக்கேன். கேக் போட்டு முடிச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு டிஃபன் வந்து தோசை ஊற்றி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம். 2 நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த சோயா 65 தான் ரெடி பண்ணுறேன். நான்வெஜ்ஜெல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு நான் வீட்டில் வச்சே தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஸ்ட்ரிக்டாக வைக்க மாட்டேன், வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டேன். தேவைப்பட்டால் வெளியில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு காய்கறியை வாங்கி கொடுங்க, நான் வீட்டில் சமைச்சிக்கிறேன் அப்படின்ட்டேன். சரின்னு விட்டுட்டாங்க. அவங்க அப்பா ஒன்றும் சொல்லலை. இப்போ அவனுக்காக பிடிச்ச மாதிரி சோயா 65 தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முழுசாக பார்த்துட்டு மறந்துடாமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி, பாய்.